ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி காலையில் நல்லாவே வெயில் அடிச்சது. அதனால ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த மிளகாத்தூள் அரைக்கிற வேலை தான் இன்றைக்கி நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு பாதி காஷ்மீரி சில்லி, பாதி நம்ம நார்மல் சில்லி இதை தான் போடுவேன். இப்போல்லாம் வந்து காம்பு இல்லாத மிளகாயே கிடைக்குது. அதனால அதையே வாங்கி அதையே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு மணி நேரம் நல்லா முறுமுறுன்னு ஆயிரும் வெயிலில் காஞ்சா. அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிடுறது. இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீரி சில்லியை விட பியாடிகி சில்லி அப்படின்னு ஒரு டைப் ஆஃப் சில்லி கிடைக்கும். அந்த மிளகாய் வந்து அதே மாதிரி காஷ்மீரி சில்லி மாதிரியே இருக்கும். ஸோ அதை தான் நான் வாங்கி எப்போவுமே அரைக்கிறது. அது போடும்போது கலர் கொஞ்சம் நல்லா வரும், அதே மாதிரி காரமும் கம்மியாக இருக்கும். உங்கள் கிரேவிலலாம் அந்த ஒரு ஆரஞ்சிஷ் கலர் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மிளகாயை கொஞ்சம் அதிகமாக போட்டு அரைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஐக்கியாலேருந்து ஒரு ஹைட் அட்ஜஸ்டபிள் டேபிள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது டெலிவரி ஆயிடுச்சு. இதை டெலிவரி ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக இப்போ தான் அதை வந்து அசம்பிள் பண்ணி இன்றைக்கி தான் ப்ராப்பராக அசம்பிள் பண்ணி முடிச்சிருக்கோம். இது ஹைட் அட்ஜஸ்டபிள், அதுவும் மேனுவலாக. இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் டேபிள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லலாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் அது எல்லாமே வந்து கரண்ட்டில் ஆப்ரேட் ஆகிறது. ஆனால் இது வந்து மேனுவலாக நம்ம கையிலேயே ஜஸ்ட்டு சுற்றி ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லைங்கிறதுனால நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் உங்களோட ஒர்க் ஸ்பேஸை மூவ் பண்ணி அங்கே வச்சு இதை ஒர்க் பண்ணிக்கலாம். அதுதான் இதில் இருக்கிற பெரிய கம்ஃபர்ட்டு. இது ஐக்கியா வெப்சைட்டில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பெங்களூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரியே இது கிடச்சிரும். நெக்ஸ்ட் டே சாட்டர்டே ஸ்கூல் இருக்குது, ஆனால் எக்ஸாம் வேறு இருக்குது. ஸோ காலையில் எழுந்திரிச்சு டிஃபன் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. ஹாஃப் அ டேயில் ஸ்கூல்லேருந்து வந்துடுவான் புஜ்ஜு. ஆனால் எப்பவும் போல் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். தோசை மாவு இருந்தது. ஸோ அதனால் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு குழம்பு ஒரே வழியாக காலையிலேயே வச்சிட்டோம்னா மத்தியானத்துக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் மத்தியானம் கிச்சனுக்கு போயிட்டு பெருசாக குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அகெயின் ரசம் அண்ட் பொரியல் வச்சுட்டா போதும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி காலையிலேயே சுண்டக்காய் குழம்பு தான் பண்ணிகிட்ருக்கேன். சுண்டக்காய் குழம்பு நல்லெண்ணெயில் நல்லா சுண்டைக்காயை தட்டி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் புளிக்குழம்பு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கணும். இதுக்கு எப்பவும் சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சுண்டைக்காயை நல்லா தனியாக வதக்கி வச்சுட்டேன் ஒரு கேஸ்ட் அயர்ன் பேனில். அது நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. அப்புறம் புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். அதையும் கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு ஒரு கைப்பிடி கை நிறைய உரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லெண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளித்து வதக்கிடணும். அதுக்கப்புறம் சுண்டக்காய் வதக்கி வச்சதையும் போட்டுட்டு புளி தண்ணியும் மேலே ஊற்றி நம்ம சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டு கொதிக்க விடணும். கொதிக்கும் போது அப்படியே நீங்கள் வெல்லத்தையும் இல்லை நாட்டு சக்கரை இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொஞ்சத்தையும் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் அந்த கசப்பு டேஸ்ட்டை கம்மி பண்ணிடும். கடைசியாக தேங்காயும் சீரகம் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. நான் இதை இன்றைக்கி கல் சட்டியில் தான் அதை வச்சுருக்கேன். எப்போவுமே புளிக்குழம்புனா அந்த கல் சட்டியில் தான் வைப்பேன். அவரோட ஆஃபீஸ் செட்டப்காக இன்னொரு இந்த ரிவால்விங் சேர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி இந்த சேரில் ஏதோ ஒரு நட்டு லூஸ் ஆகி அதில் சாய முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதையும் அந்த டேபிளையும் வந்துட்டு இங்கே வேலை செய்கிறவங்க கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. இந்த சேரையும் இப்போ தான் அசம்பிள் பண்ணி முடித்தோம். ஃபைனலி அந்த சேரும் வந்தாச்சு. இன்னும் ஒரு 2 ஐட்டம்ஸ் சேர்ந்து வந்ததுன்னா அவ்வளோதான், நம்ம ஒர்க் ஸ்பேஸை செட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ஒரு புது ஒர்க் ஸ்பேஸில் செட் பண்ணி அதை வந்து அதில் ஒர்க் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதை எதிர்பார்த்துட்டு இருந்தார். எப்படி நாம் வந்து ஒரு புது கிச்சனை செட் பண்ணிவிட்டு அதை வந்து எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருப்போமோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒர்க் ஸ்பேஸ் செட்டப் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாட்டர்டே அப்படியே டக்குன்னு போயிடுச்சு. வெளியில் போகிறது அந்த மாதிரி பெருசாக அன்றைக்கி எதுவும் குக்கும் பண்ணலை. அடுத்த நாள் சண்டே அன்னைக்கு காலையில் ஆஸ் யூஷுவல் குக்கிங் அன்றைக்கி ஃபுல்லாக கிச்சனில் இருந்துகிட்டே இருக்கும். காலையில் எனக்கு மஷ்ரூம் கறி அண்டு அவர் வந்து அவருக்கு மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ சிம்பிளான ஒரு கிரேவி தான். அந்த அரைச்ச மசாலாவோட முதல்ல வேக வச்ச மட்டன் கூட கொஞ்சம் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் மஷ்ரூமை வதக்கி அது கூட கொஞ்சம் சேர்த்துப்பேன். அவ்வளோதான், சிம்பிளாக இந்த மாதிரி தான் இருக்கும் எங்களோட சண்டே மார்னிங் யூஸ்வலாகவே. சம்டைம்ஸ் ஏதாவது இந்த வறுவல் ஏதாவது ஃப்ரை இது மாதிரி பண்ணணுன்னா வேணால் இன்னுமே டைம் ரொம்ப கன்சியூம் ஆயிரும். இந்த 2 கிரேவி தனித்தனியாக பண்ணுறதுக்கே வந்து அன்னைக்கு மத்தியானம்னு சொல்ல முடியாது, இந்த பிரஞ்ச் மாதிரி ஒரு 11 o'clock அப்படி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் நைட்டெல்லாம் ஃபிலிம் ஏதாவது பார்த்துட்டு காலையில் எந்திரிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிரும். சண்டேஸுங்கிறதுனால எதுவுமே பெருசாக ரூல்ஸ் மாதிரி ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்பப்போ நாமளும் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு அந்த நார்மல் ரொட்டீன்லேருந்து வெளியில் வந்தால் தான் அடுத்த ரொட்டீனை வந்து மறுபடியும் ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு எனக்கு எப்போவுமே தோணும். நீங்களாம் எப்படி அந்த ரொட்டீன்லேருந்து மாறாமல் ஒரே மாதிரி காலையில் எந்திரிச்சு காலையில் அதே மாதிரி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவீங்களா, இல்லை சாட்டர்டே சண்டேஸ் பிரேக் எடுத்துப்பீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பெங்களூரில் நாங்கள் பேக்கெட் பால் தான் வாங்குகிறோம். இந்த பேக்கெட் பாலில் நார்மலாக ஆடை கலெக்ட் ஆகும். அதை நான் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டே வருவேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கலெக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் நிறையா வந்துடும். இந்த டிஃபன் பாக்ஸ் நிறைஞ்சோன்னா அதை எடுத்து ஒரு கப்பில் ஊற்றி கொஞ்சம் தயிர் போட்டு தண்ணி ஊற்றி இப்படி கலந்து வச்சுட்டோம்னா நல்லா விஸ்கில் வச்சு நல்லா விஸ்க் பண்ணிவிட்டு அது நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். ஒரு கொஞ்சம் சில்னஸ் போனதுக்கப்புறமா அந்த கட்டியெல்லாம் கரையும் போது நம்ம ஈஸியாக கையிலேயே விஸ்க் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாகவே ஆடை வந்துடும்.
மட்டனும் வெந்துருச்சு, காளானும் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. அரைச்ச மசாலாவை பாதி இதில் ஊற்றிட்டு பாதி அதில் ஊற்றி நான் குழம்பும் கொதிக்க விட்டுட்டேன். அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு குழம்பு. இப்போது பக்கத்தில் வந்து நான் கஞ்சி காய்ச்சிட்ருக்கேன், கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. என் வீட்டுக்காரர் காலையில் எப்போவுமே சண்டே, சாட்டர்டே சண்டேஸில் ரன்னிங்கு இல்லாட்டி ஏதாவது ஒரு சைக்கிளிங் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி போவார். காலையில் இந்த மாதிரி ஏதாவது கஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் தான் போவார். ஸோ கஞ்சி காய்ச்சிட்டு அப்புறம் பார்த்தா பால் இல்லை. இன்றைக்கி வந்து நான் யூஸ்வலாக வாங்குகிற பாலும் கிடைக்கல. அதனால் வேறு பால், இந்த கருவேப்பிலை, இஞ்சி இது எதுவுமே காலையில் இல்லை. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கையோட அப்பப்போவே அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த கவுண்டர் டாப்பில் ஏதாவது ஒன்று அடைச்சி வச்சுருந்தா எனக்கு எப்பவுமே பிடிக்காது. ஸோ அதனால் அது எப்பவுமே ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன். மட்டன் குழம்பு, இட்லி, காளான் குழம்பு எல்லாம் சூப்பராக காலையில் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிரஞ்ச் மாதிரி ஒரு 11 o'clock தான் சாப்பிட்றதுங்கிறதுனால அதை சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பொங்கல் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏதாவது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத லிஸ்ட் பண்ணிவிட்டு அந்த நாளை அப்படியே போயிட்டு இருந்தது. யூஸ்வலாக சண்டே வந்து யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா அடுத்த நாள் மண்டே வரப்போகுது அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துடும். ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் சேடாக ஆகிடும் ஃபீலிங். பட் 2 நாளில் பொங்கல் வருது அப்படிங்கிறதுனாலையோ என்னமோ கொஞ்சம் அன்றைக்கி ஹாப்பியாக தான் இருந்தது. பரவாயில்ல, அடுத்த நாள் செலிப்ரேஷன்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே அன்றைக்கி நாள் போயிட்டு இருந்தது. அவர் ஆஃபீஸ் ரூம் செட்டப்பில் அடுத்த அடிஷன் வந்து இந்த ஃபுட் ரெஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தது, ஹைட் அட்ஜஸ்டபிள். அண்டு இந்த கிளாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம், மேலே இருக்க கிளாத்தையும். அண்டு இது ஹைட் அட்ஜஸ்டபிள்னால் இந்த 2 பீஸாக கொடுக்குறாங்க. வேணால் ஒரு பீஸாக மட்டும் நம்ம வச்சு அந்த ஹைட்டுக்கே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை 2-3 வகையாக யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஃபுட் ரெஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அதை எக்ஸசைஸ் பண்ணும்போது அது ஒரு சப்போர்ட்டாக கூட அதை யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப நல்லா கன்வீனியண்ட்டாக பர்டிகுலர் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இப்படி ரிவர்ஸில் இப்படி திருப்பி வச்சோம்னா கொஞ்சம் க்ராஸ்டாக அது இன்னொரு டைப் ஆஃப் ஆங்கிளில் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ நம்ம இதை ஒரே மாதிரி கால் வச்சுட்டு இருக்க தேவையில்லை, மாறி மாறி கூட வச்சுக்கலாம். அடுத்த அடிஷன் வந்து இந்த மானிட்டர் ரைசர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா கழுத்து வலி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு தான் இதோட இது இம்பார்ட்டன்ஸ் தெரியும். ஸோ அதையும் வச்சாச்சு. இந்த அடியில் வந்து ஸ்பேஸ் இருக்கனால நமக்கு தேவையான பில்ஸ் எல்லாம் அடியில் வச்சுக்கலாம். இதையும் ஒரு 3 டைப்பாக ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டோட்டலி இந்த ஒர்க் ஸ்பேஸ் எல்லாம் செட் பண்ணி ஆஃபீஸ் செட்டப் ப்ராப்பராக ஆனோடனே என் வீட்டுக்காரரு ரொம்ப ஹாப்பியானாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சண்டே அன்னைக்கு கூட என்னமோ உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்மளோட வேலை டியூட்டி கால்ஸ் மாதிரி அடுத்தது இந்த வெண்ணெய் எடுக்கிற வேலை வந்துருச்சு. ஸோ காலையில் போட்டு வச்சது ஓரளவுக்கு நல்லா தவஞ்சு பெறையான மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெண்ணெய் எடுத்தோம்னா நம்ம ப்ராப்பராக நல்லா தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அது ரொம்ப நல்லா ப்ராபயாட்டிக் கண்டென்ட்டும் ரிச்சாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே தயிர் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வெண்ணெய் எடுக்கிறது. இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், வாசனையாகவும் இருக்கும், அந்த ஸ்மெல்லும் வராது வெண்ணெயிலேருந்து.
ஸோ வெண்ணெயை நான் கையிலேயே இந்த விஸ்கு வச்சே எடுத்துருவேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு தடவை இப்படி திருப்பினாலே போதும், ரொம்ப சூப்பராக வந்துடும். அதை எடுத்து நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அந்த சின்ன சின்ன அந்த மில்க் சாலிட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதோட ஸ்மெல் லைட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எனிவே இது கர்ட் சாலிடுங்கிறதுனால அந்தளவுக்கு ஸ்மெல் வராது. பட் இருந்தாலும் நான் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இதை உடனே நான் நெய் காய்ச்சறது கிடையாது. ஏன்னா எப்போவுமே ஊர்லேருந்து நான் நெய்யெல்லாம் கொண்டு வந்துடுவேன். ஸோ இதை வந்து பிஸ்கெட்ஸு, கேக்ஸ்க்கு இந்த மாதிரி போடும்போது இதை வெண்ணெயாகவே நான் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதனால் எப்போவுமே இது அப்படியே இருக்கும். ஸோ அந்த வெண்ணெய் கலெக்ட் பண்ணி வைக்கிற பாக்ஸில் அடியில் இருந்த பழைய வெண்ணெயை எடுத்து மேலே வச்சுட்டு இந்த வெண்ணெயை அடியில் வச்சு மூடி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் 4:30க்கு பால்கனியில் ஒரே சத்தமாக இருந்ததுன்னு வந்து எட்டி பார்த்தா அங்கே அப்போவே எல்லாரும் போகியை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி போகிக்கு செலிப்ரேட் பண்ணுற வழக்கம்லாம் இல்லை, பழசெல்லாம் எரிக்கிறதெல்லாம் இல்லை. பட் இங்கே இருக்கிற நிறைய ஆந்திரா பீப்புள்ஸ் வந்து அவங்க ரொம்ப நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. என்னோட ஹவுஸ் ஹெல்ப்பும் ஆந்திரா அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்தது. ஏன்னா நமக்கும் அடுத்த நாள் பொங்கல் இல்லையா, பொங்கலுக்கு நிறைய ப்ரிப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். சரி பொங்கல் அன்னைக்கு ஏதாவது புதுசாக ஒரு பாத்திரம் வாங்கணும், அண்ட் அது வந்து இன்னைக்கு இந்த தடவை குக்கராக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு குக்கர் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வச்சுருந்த அலுமினியத்தை நான் டிஸ்கார்ட் பண்ணிட்டேன் ஃபைனலி. அது என்னமோ தெரியல, மனசு வராது இல்லையா, நம்ம ஒரு பொருளை அது கூட அட்டாச் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் அதை விடவே தோணாது. அந்த மாதிரியே ரொம்ப நாளாக யோசனை பண்ணி அந்த அலுமினியம் குக்கரை வச்சுட்டே இருந்தேன். ஃபைனலி the time came, அந்த அலுமினியம் குக்கரை டிஸ்கார்ட் பண்ணிட்டு இந்த 2 litre plus 3 litre cooker combo ஆஃபரில் கிடச்சது, பிஜிஎன் பிராண்டோடது. இது ரெண்டுக்கும் சேர்த்து சேம் மூடி மட்டும்தான். ஸோ அதனால நல்லா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை வாங்கியாச்சு. இதில் தான் நாளைக்கு நான் வெண்பொங்கல் வைக்கலான்ட்டு இருக்கேன். பெங்களூர் வந்து 14 இயர்ஸில் இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த விறகெல்லாம் வச்சு பொங்கல் வைக்க போகிறேன். போன வருஷம் தான் ஃபஸ்ட்டு டைம் பொங்கலுக்கு இருந்ததே, ஊரில் இருந்ததே. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் இல்லை, அவர் வந்து ஊரில் செலிப்ரேட் பண்ண போயிட்டாரு. புஜோட எக்ஸாம் காரணமாக நான் எங்கேயும் வர முடியல. அதனால 2 பேர் மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் பொங்கல் வைக்கல. ஜஸ்ட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே எப்பவும் போல் பொங்கல் வச்சு எடுத்தாச்சு. இந்த தடவை வந்து எல்லோரும் இருக்கிறனால சரி நம்ம யூஸ்வலாக ஊரில் என்ன ப்ரொசீஜரில் பண்ணுவோமோ அதே மாதிரியே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கு இவ்வளோ வேலை இழுக்கும் அப்படின்னு தெரியல. ஊர்லலாம் இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது அது வந்து அவ்வளோ இதாக தெரியாது.
இங்கே முதல்ல ஃபஸ்ட்டு பால்கனி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா அங்கே தான் பொங்கல் வைக்க போகிறதே. அதுக்கப்புறம் காப்பு கட்டுவோம் இல்லையா, போகி அன்னைக்கு நைட்டு காப்பு கட்டுறது. இந்த 3 டைப் ஆஃப் பூ இருக்கும், அது எல்லாத்தையும் சேர்த்து அதை வந்து வீட்டோட 4 டைரெக்ஷன்லேயும் வைப்பாங்க. அதுதான் வந்து இந்த காப்பு கட்டுறதுன்னு பேர். ஸோ அந்த பூ வந்து இங்கே பெங்களூரில் தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் அந்த 3மே கிடச்சிது. இந்த ஆவாரம் பூ, இந்த பூலை பூ, அப்புறம் இன்னொரு இலை ஒன்று, அந்த 3 வேப்பிலை, இந்த 3ஐயும் சேர்த்து தான் காப்பு கட்டுறது. அதை வீட்டோட 4 டைரெக்ஷன்லையும் காப்பு கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். வாசலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து இந்த கலர் கோலப்படியெல்லாம் ஆல்ரெடி இருந்தது, இது இதுக்குன்றெல்லாம் வாங்கலை, அதெல்லாம் வச்சுட்டு இந்த கோலம் புளியிற டப்பா இது வந்து இப்போது எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இதை வச்சு தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ தெளிவாக அவ்வளோ கிளியராக அந்த கோலப்பொடி வந்து தூவ வராது அப்படிங்கிறதுனால சரி ஓகே, இந்த மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ இதில் போட ஆரம்பித்தேன். இது நான் ஓரளவுக்கு நல்லாவே வருது. இதுக்கு ஒரு சின்ன நேக்கு தான் தேவை. கரெக்டாக அதை வந்து ப்ராப்பராக போட்டு அதை ப்ராப்பராக எடுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் பால்கனியில் இந்த சூரியன், கரும்பு, பானை, பொங்கல் பானை இதெல்லாம் வச்சு பொங்கல் கோலம் போட்டாச்சு. இந்த இடத்துல தான் படையல் போட்டு சாமி கும்பிடுறது நாளைக்கு. இதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் ஓரமாக வந்துட்டு இந்த பொங்கல் பானை வைக்கிறதுக்கான இடத்தையும் செட் பண்ணி வச்சாச்சு. பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்து காலையில் 4:30க்கே எந்திரிச்சிடணும். எல்லா ப்ரிப்பரேஷனையும் பண்ணிவிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே பொங்கல் வச்சு வச்சு முடிச்சிடணும் அப்படின்ட்டு என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு படுத்தேன். ஆனால் நைட் படுக்கும்போது கோலமெல்லாம் போட்டுட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு படுக்கும்போதே 12 ஆயிடுச்சு. ஸோ அதனால் காலையில் எப்படியோ நல்லா தூங்கியாச்சு. 5:30 மணிக்கு தான் எந்திரிச்சதே. சரி ஓகே, சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நம்ம அடுப்பை வந்து ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை மட்டும் முதல்ல ஏற்றி வச்சாச்சு. எடுத்து எடுத்து ஏற்றி வச்சுட்டு அதில் பொங்கல் பானையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா அது பொங்கல் வைக்கிறதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. யூஸ்வலாக பொங்கல் பானையில் நம்ம ஊர்லலாம் எப்படி பொங்கல் வைப்பாங்கன்னா, சாம்பலில் பூசி அதுக்கப்புறம் திருநூறு, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பானையில் அந்த அரிசி தண்ணியை ஃபில் பண்ணுவாங்க. இங்கே வந்து சாம்பலெல்லாம் கிடைக்காது இல்லையா, அதனால அதுக்கு பதிலாக மஞ்சளை பூசிக்கலாம் அப்படின்னு பொங்கல் பானையை ஃபுல்லாக மஞ்சள் பூசி விபூதி, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம அது பானையை ஃபில் பண்ணணும். இதுக்கு வந்து நான் 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எந்த கப்பில் 1 கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு 5 கப்பு தண்ணி, 1 கப்பு அரிசி கழிஞ்ச தண்ணி, அப்புறம் ஒரு 1/2 கப்பு பால், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொங்கல் பானையை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுப்பை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வந்துட்டு அந்த பொங்கல் பானையை அதுக்கப்புறம் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அடுப்பில் வச்சு அந்த பானையிலேருந்து தண்ணி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம உள்ளே போடும்போது மறுபடியும் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், அடுப்பு அணையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நாமளே கஷ்டப்பட்டு தான் அதை ஏற்றி வச்சுருக்கோம். என் வீட்டுக்காரர் இருந்தனால தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவர் தான் வந்து அந்த நெருப்பை வந்து அணையாமல் பக்கத்தில் உட்காந்து அதை எரிய வச்சுட்டு இருந்தார். அவர் அதில் ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னு தான் சொல்லணும். அவர் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானின்னு சொல்லலாம். எனக்கு வந்து அந்த விறகை வச்சு நெருப்பு எரிய வைக்கிறதெல்லாம் ரொம்ப அவ்வளோ பழக்கம் இல்லாத ஒரு வேலை. தனியாக ஒரு பொங்கல் வைக்கக்கூடாதும்பாங்க, அதனால கூடவே வெண்பொங்கல் நம்ம புது குக்கரில் வச்சு எடுத்தாச்சு.
சைட் பை சைடு சாம்பார், 7 காய்கறிகள்லாம் போட்டு சாம்பார் வைப்பாங்க இல்லையா? அந்த 7 காய் கூட்டு, ரசம், வடை அப்படின்னு எல்லாமே காலையிலேயே போட்டாச்சு. இனி அவ்வளோதான், கிச்சன் க்ளோஸ்டு. இருக்கிறத வச்சே தான் மத்தியானத்துக்கும் அப்படியே ஓட்டணும். இந்த நாள் வந்து அவ்வளோ சூப்பராக ஆரம்பித்து சூப்பராக முடிஞ்சுது. அன்னைக்கு என்னோட பர்த்டேங்கிறனால சர்ப்ரைஸாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த டேவை. உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் எப்படி போச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அதோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்க்கு அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.